நம்முடைய அடியே நடத்தி கொண்டிருக்கிற அருளமுதம் சமய அறக்கட்டளை ரிலீஜியஸ் ட்ரஸ்ட் சார்பாக நாம் நிறைய தர்ம காரியங்கள்லாம் பண்ணிட்டு வரோம். நிறைய லோகக்ஷேமத்திற்காண்டி நிறைய யாகங்கள் பண்ணி கொண்டு வருகிறோம். மாதம் மாதம் அமாவாசை அன்னதானம் பண்ணி கொண்டு வருகிறோம். இது போக நிறைய நம்முடைய குருகுலத்தினுடைய நிறைய இந்த நற்க சத்காரியங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. எனவே அதுபோக விழா காலங்கள்லாம் பார்த்தோம்னா பெரிய பண்டிகைகள்லாம் இப்போ நவராத்திரி கூட நிறைய பேருக்கு கொலுவெல்லாம் வச்சு நவராத்திரியை கிராண்டாக பத்து நாள் கொண்டாடி நிறைய பேருக்கு இலவசமாக புடவைகள்லாம் கொடுத்தோம் ஏழைகளுக்கெல்லாம். அதுபோக தீபாவளி டயத்தில் ஏழைகளுக்கெல்லாம் அன்னதானங்கள் வஸ்திரங்கள்லாம் கொடுத்துட்டுருக்கோம். இது போக நம்ம வந்து பெரிய பெரிய விழாக்கள்லாம் நடத்திருந்தோம். இப்போ ராமநவமி கூட பெரிய விழா நடத்துகிறோம். இந்த மாதிரி பெரிய விழாக்கள்லாம் அடிக்கடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஏழு அமாவாசை மகா பிரத்யங்கராமமும் சனி பயிற்சி குரு பயிற்சி யாகங்கள்லாம் நடத்துகிறோம். இதெல்லாம் எல்லாரும் நன்னா இருக்கணும், லோக சேமமாக இருக்கணும் பண்ணுறோம். இதில் கம்மியான பேர் கலந்துட்டாலும் நம்ம வந்து இந்த ட்ரஸ்ட்டு சார்பாக அந்த முழு செலவையும் குறையில்லாமல் இந்த யாகத்தை பண்ணுறோம். எனவே அடியனுடைய வேண்டுகோள், எங்களுக்கு இந்த யாகத்தில் நிறைய பேர் கலந்துக்கணும். அது மட்டும் இல்லாத இந்த யாகத்துக்கு எங்களுடைய அறக்கட்டளைக்கு தாங்கள் நன்கொடை அளித்தா மேற்கொண்டு நம்ம பெரிய நிறைய தர்ம காரியங்களை பண்ணலாம். இந்த யாகத்தை இன்னும் சிறப்பாக நடத்துறதுக்கு, இன்னும் அன்னதானங்களெல்லாம் சிறப்பாக பண்ணுறதுக்கு நம்ம எல்லாரும் அந்த அன்னதான நன்கொடைகள் அளித்தால் பேர் உதவியாக இருக்கும்னு அடியேன் வேண்டுகோள் விடுக்கிறேன். எனவே வருகின்ற அந்த இருபத்தி எட்டாம் தேதி போதாயன அமாவாசை நடக்கக்கூடிய இந்த மகா பிரத்யங்கரா யாகத்திற்கும் அதற்கு மறுநாள் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியை ஐம்பத்தி ஓரு கலசங்கள் வைத்து பிரம்மாண்டமாக சனிப்பெயர்ச்சி மகா யாகம் நடத்துகிறோம். இந்த இரண்டு யாகங்கள்லையும் அன்னதானங்கள் போடுறோம். அதுபோக அமாவாசை அன்னைக்கு சென்னை விருகம்பாக்கத்தில் நம்முடைய அறக்கட்டளை வாசலில் வைத்து இடத்தில் வைத்து அன்னதானமும் நடத்தவிருக்கிறோம். எனவே அனைத்திற்கும் தாங்கள் நன்கொடைகள் அளித்தால் அடியே நட செய்யக்கூடிய தர்ம காரியங்களுக்கு பேருதவியாக இருக்கும் அடியின் யாசகத்தை கேட்டுக்கொண்டு தர்ம காரியங்களுக்கு உதவி செய்தால் தர்மோ ரட்சதி ரட்சிதகா என்று வேத சாஸ்திரங்கள் சொன்னியபடி தர்மத்தை நாம் செய்தால் தர்மம் நம்மை காப்பாற்றும், நம் குடும்பத்தை காப்பாற்றும் என்கின்ற அடிப்படையிலே தாங்கள் நன்கொடைகள் அளித்து எங்களுடைய கீழ்கண்ட நம்பரை தொடர்பு கொண்டு எங்களுடைய அறக்கட்டளையினுடைய வங்கி விலாசத்திற்கு நன்கொடை அளித்து ரசீதுகளை பெற்று தர்மம் செழிக்க, நமது சனாதன தர்மம் செழிக்க, அறம் செழிக்க தாங்கள் பேருதவியாக இருக்க எங்களுடன் கைகோர்த்து உதவி செய்ய அடியேன் வேண்டுகோளை விடுத்துக் கொள்கிறேன்.